போலி ஆவணங்களை தயாரித்து கட்டடங்கள் கட்ட ஒப்பந்தம் மேற்கொண்ட விவகாரத்துல தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னென்ன காரணங்களுக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தராக செயல்பட்டு வருபவர் ஜெகநாதன். இவர் வந்து பல்வேறு சர்ச்சைகளுக்குள் சிக்கியிருக்கிறார். குறிப்பாக கடந்த பல்க பட்டமளிப்பு விழாவில் தமிழை புறக்கணித்தது, அது மட்டும் இல்லாமல் தனியார்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பது போன்ற அரசு அனுமதி இல்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளுக்கு குறிப்பாக ஆர் எஸ் எஸ் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி அளிப்பது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது பெரியார் பல்கலைக்கழகத்துடைய தொழிலாளர் தொழிற்சங்கத்துடைய சட்ட ஆலோசகர் இளங்கோவன் என்பவர் ஒரு புகார் மனு அளித்திருந்தார் சேலம் மாநகர காவல்துறையிடம். அந்த புகார் மனுல வந்து இந்த சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் போலி ஆவணங்கள் தயாரித்து தனியார் நிறுவனங்களுக்கு தனியார் நிறுவனங்களும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்ததாகவும், இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது சட்டவிரோதமான செயல் என்பதும், இதற்கான அரசு அனுமதி முறையாக பெறவில்லை என்றும், இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் காவல்துறையிடம் அந்த இளங்கோவன் என்பவர் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட கருப்பூர் காவல்துறையினர் சற்று நேரத்துக்கு முன்பாக பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளார் என்று என்று தெரிய வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் இவர் இவர் வந்து கிட்டத்தட்ட பத்து நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்களுக்கு அரசு அனுமதி இல்லாமல், எந்தவித அனுமதியும் இல்லாமல், அரசிடம் அனுமதி பெறாமல் பத்து தனியார் நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும், இந்த நடவடிக்கையில் அரசு அலுவலகங்கள் மற்றும் அரசு பெரியார் பல்கலைக்கழக அலுவலர்கள் தவறுதலாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது முதல் கட்டமாக அவர் கருப்பூர் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்ற காவல்துறையினர் தற்போது அவருடைய விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர் மீது பல்வேறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் வந்து பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லட்சுமி.
போலி ஆவணங்களை தயாரித்து அரசு ஊழியர்களை மிரட்டியதாக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது வழக்கு பதிவு செய்து கருப்பூர் காவல் நிலைய போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். விரிவான விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.